வானகரம் சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் வசூலித்ததை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வானகரம் சுங்கச்சாவடி வழியாக சென்றுள்ளனர். அப்போது வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலித்ததால் ஆத்திரமடைந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வாகனத்திலிருந்து இறங்கி சாலையில் படுத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
தமிழுடைய வாழ்வுரிமைக்காக பண்றேன், தமிழ் இனத்துக்காக பண்றேன், தமிழ் மண்ணுக்காக கட்டுறேன், தமிழ் மக்களுக்காக பண்றேன். இவ்வளவு பண்றேன். எங்களுக்கு இந்திக்காரன் நிக்க வச்சு நாங்க பேசுற பேச்சு அது இந்திக்காரனுக்கு புரியல. கியா கியான்றான். நான் என்ன கியா சொல்றது அவனுக்கு? ஆ, தமிழ்நாட்டுக்காரன் இருக்கிறான், தமிழை வந்து நிக்க வேண்டியதானே, ஏன் நிக்க மாட்டாங்க? நாங்க ஒரு போராட்டம் பண்ண போறோம் சொல்லிட்டு போறோம், தமிழ் பேசுற பண்றோம். உங்க காக்கி சட்டை போட்டு இவரு சங்கத்துக்காக நாங்க பண்றோம், இவ்வளவு பண்றோம். உங்க டோல்.